அலையமலைங்க அலையமலைங்க படிக்க.
ஓ உம்மா புருஷன் பஞ்சாயத்து
புருஷன் பொஞ்சாதி.
ஆ
ஓ ரெண்டு புருஷனும் பொஞ்சாதி.
ஆயிரத்தி இருநூறு.
ஆனா சந்தோஷம் தானே என்ன இப்படி வேலை செய்யறது?
சந்தோஷம் தான்.
இதுல வந்து செலவு காசு காப்பாற்றலாம். ஆளுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பங்கு தான் கிடைக்கும். அதுல வந்தா வந்தாதான், இல்லைன்னா இல்லதான்.
ஆ நீங்க மன்னாரோ? அப்ப என்னண்டு கல்யாணம் கட்டி நீங்க லவ்வா?
இல்லையா?
லவ் பண்ணித்தான் மண்ணால போன் தொடர்பு தானே. வைபத்தில் அப்படி வந்தா ஓடினவுயா ஒரு பிள்ளையும் பெற்றுட்டாங்க.
திரும்பி செய்யற தொழில் வந்து இந்த தொழில் தான் கூடுதலா. இந்த ஊருக்கு செய்யறதுன்னா இதுதான் கூடுதலா செய்யறது.
ஏதோ உங்களை கஷ்டப்பட்டு இது மாதிரி தண்ணியை படிக்கிறவர அப்போ சரி, நாங்கள் தண்ணி அடிக்கிறோங்க. ஓ நாங்கள் எந்த தண்ணி கிடையாது.
இதுக்குள்ளேயே கிடையாது.
உள்ளுக்கு நீ ஒன்று ஒன்றா கொடுத்து இதில் குத்துவா, குத்தி தான் தட்டுவாங்க.
கஷ்டம் தானே?
இந்த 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 தூண்டிய பாருங்க.
ஓ
இந்த
இதெல்லாம் இதுல வராது.
அப்படி இல்ல என்ன? இல்ல நான் போடுவேன்.
இதுக்குள்ள வந்து இந்தியில பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு.
அவனை அடிச்சுட்டு போயிடுவான் முழுக்க.
ஒரு உலகம் வந்தான்னு சொன்னா தூண்டி போயிடும்.
விட்டுட்டு வர வேண்டியான். ஓ
போனா சில நேரம் ரெண்டு பட்டியும் போகும். சில
இதுல வந்து சின்ன தூண்டி போடினா வாங்க நான் கொடுக்குறேன்.
வாங்க.
கனவா
கனவா இதை குத்துறா.
என்ன ஓ இவன் போறேன்.
ஓ முதலாளி அம்மா நாலு போட்டு நிற்கிது ஆளு. ஓ இந்த காசு.
உண்மையாவோ?
ஓ உண்மையா இந்த காசு பண்ண இப்போ நாங்கள் அங்கே எடுப்போம்.
இது
தண்ணி அடிச்சா
இந்தாடா என்னங்க?
அடிச்சு வச்சுக்கோங்க. வேணாம் அந்த இதையும் கொண்ட கிருஷ்ணன் அடிச்சு நாற்பத்தஞ்சு லிட்டர் செட்டில சொல்லிட்டேன். நாற்பத்தஞ்சு லிட்டர் அதுக்கு போய் அடிங்கோ. அது கொண்ட காசுக்கு ஆட்டோல ஏற்றி விடுங்க. பெட்ரோலுக்கு காசு.
நீங்கள் எந்த இடமுங்க அக்கா?
நாங்க ரெண்டு பேரும் கல்வெட்டு
எந்த இடமா?
இங்கதான்
வல்வெட்டித்துறையா. அப்போ எங்களிடம் தான் பேர் என்ன?
பக்கத்துல தான். நீங்க வேலை எடுத்துருவீங்க.
இல்லை இங்கே கொட்டடின்னா எங்களிடம் தான்.
நாங்க சொல்லலாம் வேலை எடுத்துருவோம். எங்களோட
எங்க இடம் என்ன எல்லாம் ஒரே இடம் தானே.
எல்லாம் ஒரே இடம் தான்.
நாங்க சொந்த இடம் வேலை எடுக்கிறோம்.
ஏன் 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 உங்களுக்கு வாக்குவாது?
இப்போ எங்க இடம் பக்கத்தில்.
எங்களுடைய ஐயா சொந்த இடம் வேலை எடுக்கிறோம்.
இதுவுமே என்ன குத்தி போட்டா போல போடுறது.
அப்போ பேச நீ தான் கதைக்கணும். அப்போ கூட குத்தாத அப்புறம் நாளைக்கு குத்து.
ஆ விளங்கல.
இரவு.
இரவும் இரவுதான்.
எவ்வளவு நேரம் எடுக்கும் உங்களை குத்து?
இது பஞ்சாயம் புருஷன் தான் குத்துறாங்க.
இது வந்து குத்து கொட்டி குத்துறோம்னு சொன்னால் ஒன்றரை மணி தான் ரெண்டு மணி தான் தேவை.
எடுங்க கஷ்டம் பஞ்சாயம் வடிவாடுங்க ஆக்களை தான் நீங்கள் நெட்டிட்டு அனுப்புங்க சரியா?
உண்மையாவோ?
ஒரு ஆள் குத்துறா
எனக்கு அலையம் எடுங்க அலையம் எடுங்க வடிவா.
இது எத்தனை தூண்டி இருக்கு இதுல?
ஓ உம்மா புருஷன் பஞ்சாயத்து தானே.
ஆ
இது ஆயிரத்தி இருநூறு.
புருஷன் பஞ்சாயம். ஓ ரெண்டு புருஷனும் பஞ்சாதியும் சந்தோஷம்தான்.
ஆனா சந்தோஷம் தானே என்ன இப்படி வேலை செய்யறது?
இந்த புருஷனும் பஞ்சாதி
ஓய்
ஏன் ஒண்ணும் கதைக்கிறீங்கல்ல?
கதை இப்ப குத்தகை கதைக்க கூடாது, தூண்டல் மாறிடும்.
என்ன
ஆ அப்படியே.
ஓ ஆமாம், அப்போ ஒரு தூண்டல் மாறிடும், மாறினா அங்கே எறிகிறார்.
நீங்க ஆம்பளை கொஞ்சம் கொடுக்க தெரியாது.
எவ்வளவு காலம் இது பழக்கம் உங்களுக்கு செய்து அக்கா?
எடுங்க எடுங்க. அம்மா வடிவாத்தான் இருக்கு பெரிய.
எனக்கு அது பத்து வருஷம்.
பத்து வருஷமா செய்றீங்களோ?
ஓ
இதுவும் பஞ்சாயம் புருஷனும் தான்.
புறம் என்ன?
இவங்க ரெண்டு பேர்.
இது நீங்க விளக்கம் எடுத்தா தான் இப்ப நீங்க உங்க இதை நீங்க சொல்லுவீங்க.
ஓ
விளக்கம் எடுத்தா
இல்ல அதுல சொன்னீங்கன்னா அது பெரிய சின்ன தூண்டியா?
இது சின்ன தூண்டி தான்,
இது சின்ன தூண்டி, அது பெரிய தூண்டி. அது ஃபர்ஸ்ட் ஆக்கள் பேரியர் அது
இது
அது பெரிய மீன்.
இதுல இதுல உடனே முள்ளு
இதுல என்ன மீன் வரும்?
இவ்வளோ மீன் எல்லாம் வரும்,
மண்டை, மற்றது அந்த மஞ்சள் குஞ்சு உணன், மற்ற உரண்டை வெள்ளியா, வெள்ளை கிழவாய், புள்ளி கிழவாய், சுவத்த கிழவாய், அந்த
எல்லாம் வரும்,
Mathys Diary
கொசா குட்டி எல்லாம் வரும்.
ரெண்டு யூடியூப் சேனல் காட்டுறோம்.
இதுல வந்து எல்லா சாதி மீனும் வரும். மற்ற இந்த தொழில் வந்து நஷ்டம் பெருசா வராது.
முழுக்க வரும்.
அதுல மீன் வந்தா வந்ததுதான், இல்லைன்னா இல்லை தான்.
நாங்க இதை பாக்குறோம். என்ன
அதுல இதுல பேலன்ஸ்
இதுல ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணலாம்.
ஓ
பண்ணலாம், அதுல பேலன்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டம். அதுல என்னன்னா மீன் வந்தா கூடுதலா கூடுதலா உழைப்பு வரும்.
அது பெருசுங்க, அது வெட்டுற பாம்புகளை வெட்டுற பாம்பு அங்க வெட்டுற
மீன் இல்லைன்னு சொன்னால் கையாலையும் காசு கொடுக்க வேண்டி வருமோ. இதுல வந்து அப்படியே பேலன்ஸ் எப்படி பண்ணலாம்?
எண்ணெய் எவ்வளவு கிடைப்பீங்க இதுக்கு?
இதுக்குன்னு சொன்னா ஐம்பது லிட்டர் ஒரு நாளைக்கு ஐம்பது லிட்டர் எழுபது லிட்டர் என்ன பண்ண முடியும்.
வா.
அதுக்குன்னு சொன்னா எண்பது தொண்ணூறு சில நூறு முடியும் அந்த முடியல. அது தூர கடை போடுறது. இதுக்குன்னு சொன்னா அப்படியும் செலவு காசு காப்பாற்றலாம்.
காப்பாடலாம். எல்லா மீனும் விழும், சின்ன எல்லா மீனும் விழும்.
எல்லா மீனும் இப்படி கணக்கான மீன் எல்லா மீனும்
என்ன குட்டி அந்த போன
விழும்.
ஒன்று இல்லைன்னு எல்லா மீன் எல்லா ஜாதி மீனும் எல்லாம் வரக்கூடிய எல்லா ஜாதி மீனும். அந்த துணிட்டு சொன்னா பஸ் ஆக்கள் அது இதெல்லாம் கூடுதலாக வரும்.
அதெல்லாம் வரும்.
அது அப்படி கொண்டு போறீங்க. இங்க இது இங்கே தூண்டிய குத்திட்டு கொண்டு போறது.
இப்படி கொழுவீங்க, நீ பொட்டி அடைச்சி கொண்டு போகிற வச்சு
இங்கே இவங்க இதுல கொழி கொழுவாங்க, போய் நைட் போய் குத்துவாங்க. இந்த துணி இப்போ கொழுவி போட்டு இதை காலம்ப ஒன்பது மணிக்கு கொழி வலிக்கிறாங்க.
காலமா கொழுவ வலிக்குதா மதியம்
ரெண்டு மணி மூன்று மணி ஆகும் கொழுவி போடும்.
நேரம்.
நைட் ஒரு மணி இல்லை பன்னெண்டரை. இப்போ காற்று நல்லா சொல்லி டைம் நேரத்துக்கு போவோம்.
சாமான் தான் போவேன்.
அப்படி இல்லைன்னு சொன்னால் காற்று கொஞ்சம் குறைவுன்னு சொன்னால் லேட்டாக போவோம். இதில் வந்து செலவு காசு காப்பாற்றலாம். ஆளுக்கு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பங்கு தான் கிடைக்கும். அதில் வந்தால் வந்தால் தான், இல்லைன்னா இல்லை தான். விரும்பி செய்கிற தொழில் வந்து இந்த தொழில் தான் கூடுதலாக. இந்த ஊருக்கு செய்கிறதுன்னா இதுதான் கூடுதலாக செய்கிறது. மீனோட விழுகிற டைமில் வேறு வேறு தூண்டி ஓடுவாங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் இதுதான் எல்லாத்துக்குமே இந்த தொழிலாம் முக்காசி பேர்ட்டையும் இருக்கு.
ஆனா இது நிறைய நேரம் தேவை என்ன தூண்டி போடுறது.
ஓ அதுவும் காசு தானுங்க, தட்டி கொழுவுறது.
தூண்டியோ நீ ஒன்பது மணிலேருந்து மூன்று மணிக்காண்டே எத்தனை டைம் இழுக்குது பாருங்க.
சாப்பாடு இல்லாமல் சமைக்காம வந்து தட்டுவாங்க.
பத்து பதினொன்று பன்னெண்டு ஒன்று ரெண்டு மூன்று ஆறு மணி தியானம் பிடிக்கும். ஆறு மணி ரெண்டு மணி தியானம் குத்துறதுக்கு வேணும். எட்டு மணி தியானம்.
அப்போ சமையல்னு சொன்னா வேண்டிய அந்த டைமுக்குள்ள சமைச்சு போட்டு
எனக்கு சமையல் அது இதெல்லாம்
டைமுக்குள்ள பக்கம் சமைக்க வேண்டியான்.
வேற வேணும். அப்படி இல்லைன்னு சொன்னா சமைச்சிட்டு வந்தா கொள்வோம்.
வரட்டும் வரட்டும்.
இது வரைக்கும் சிக்கா தானுங்க வரும்.
எல்லாம் அப்படி மீனெல்லாம்.
ஓ சிக்கா வரும். அதை ஒன்று ஒன்றா இவங்க திருப்பி எடுத்து கொழுவுவாங்க.
தங்குசி தங்குசி இப்படித்தான் வரும். இந்த தூண்டை இருக்கு தானே, இந்த தூண்டை இதுக்குள்ளேயே கிடக்கு.
வரும். இதெல்லாம் உள்ளுக்கு எலி கிடக்கு. உள்ளுக்கு இனி ஒன்று ஒன்றா கொடுத்து இதில் குத்துவாங்க, குத்தி தான் தட்டுவாங்க.
கஷ்டம் தானேண்ணா?
இந்த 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 தூண்டிய பாருங்க, இந்த
ஓ
இப்ப இதுல குத்தினது தான் ஒன்றா எடுத்து இதை குத்துறாங்க.
நான் கொடுத்தா
ஓ ஒன்று ஒன்றா எடுக்கு. அந்த அந்த லைனில் எடுக்க. அப்போ ரியக்க சுகமாக இருக்குமுங்க.
இந்த அந்த தூண்டிய பாருங்க, அந்த தூண்டிய மாதிரி தான் இந்த தூண்டியும் பேர்.
அது பெருசு.
அது பெரிய தூண்டி. அதே மாதிரி தான் இந்த தூண்டம் உள்ளதான் விழுந்து கிடக்கும். பங்க தூக்கி வெளியில வச்சு போட்டு ஒன்று ஒன்றா தட்டி தட்டி எடுப்பாங்க.
இது போட்டுட்டு எடுக்கிறதா இல்லை ஒன்றா போட்டு போட்டு எடுக்கிறதா?
ஒன்று தான் போடுறது. இதை இப்போ இங்கேருந்து ஒரு பதினாலு கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் ஓடிட்டோம்னு சொன்னால் அதில் அந்த கொடியை
ஒன்று ஒன்றா தான் வைக்கிறேன். கொடி அந்த கடையில் அந்த கொடி இருக்கு, அதில் சிக்னல் ஒன்று கட்டுவோம்.
இந்த காவி காவி கம்பி இருக்குதானே, அதை போட்டுட்டு அப்படியே நீங்க வெள்ளோட்டத்தையெல்லாம் சொல்ல தேவை சொல்ல வேண்டி அப்ப அப்படியே போட்டு நம்பர்லேயே அப்படியே போட்டுன்னு போவாங்க.
ஆ நீங்கள் தெரியும் பலோடு.
போட்டுட்டு போயிட்டு போய் அப்படியே வந்து திருப்பி இழுத்துன்னு போவாங்க. மீன் வருது வராது, அது ரெண்டாவது பிரச்சனை. அது இங்கே போட்டுட்டு போய் வந்து இழுப்பாங்க. இதுக்குள்ள வந்து இந்தியில பிரச்சனை ஒரு பக்கம் இருக்கு.
அவனை அடிச்சுட்டு போயிடுவான் முழுக்க.
ஒரு உலகம் வந்தான்னு சொன்னா தூண்டி போயிடும்.
விட்டுட்டு வர வேண்டியான்.
அதுவும் நட்டம் பெறும்
ஓ
போனா சில நேரம் ரெண்டு பட்டியும் போகும், சில நேரம் ஒரு பட்டி போகும், சில நேரம் அஞ்சூறு தூண்டி முந்நூறு தூண்டி போகும். இந்த பார் வழியாக விழுந்தாலும் சில நேரம் வந்து கொண்டு போயிடும், தூண்டியும் போயிடும். இது வந்து ஒரு மனுஷன் வாழ்வாதாரத்துக்கு என்ன தொழில் இந்த தொழில். மற்ற தொழிலாம் வந்து ஒன்று வரவு கூட வரும், இல்லைன்னா செலவு போயிடும்.
அது லாம்புக்கு இப்போ போயிருக்காங்க லைட்டு.
உங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நீங்க வெள்ளட்டுறேன்னு சொன்னால்
பல்வேறு என்ன சொல்ல தேவை, நீங்களும் கடை தொழிலாளியாக தான் இருப்பீங்க.
நாங்க இப்பதான் போட்டோம்.
அது கோயிலா நீங்கள்?
கூட ஓட்டு சரியா தூரம்.
ஓ
அது கோயில் என்னங்க?
ஆதிகுரடின்னு சொன்னா உங்களை அவையே தெரிஞ்சிருக்கணும்.
ஏன்
என்ன வேதி நேசரி அக்கா
எல்லாம் இருக்கிற
ஆ
அந்த வேம்படி
கடுங்க ஒரு கதையே உண்டு.
எவ்வளவு காலம் செய்றீங்க?
ஆ வழியா சொல்லுங்க, பயப்படுறீங்க.
பத்து பேர்.
கும்பானிய சொல்லி முப்பது லிட்டர் மண்ணெண்ணக்கான தூக்கி போட்டுக்க வைங்க.
ஒரு நான் இப்போ தானே நீங்கள்
இல்ல வந்ததா
கல்யாணம் கட்டி எவ்வளவு ஆளு
இப்போ தான் சொல்லுவீங்க, ஒரு
தமிழ்
கல்யாணம் கட்டி அஞ்சு வருஷம்.
கதையும் கேட்கும். அதே தோல் தூக்கி விட அங்கே கொடுத்துருவோம்.
வச்சிரு வரும். ஆ
அஞ்சு வருஷம்.
அதுக்கப்புறம் இங்கே வெடுக்கு நார
முப்பது போட்டுக்க வைக்க கூடாது.
கல்யாணம் கட்டி அஞ்சு வருஷம்.
நார அங்கே இருந்து
இதை வந்து நானில் போய் பட்டி
ஆ
உங்களோட போனேன்
அது
தட்டு வளர ஆளத்தை நீங்கள் எங்கே இருக்கு?
அப்ப பிடிச்சிருக்கா உங்களுக்கு இந்த தொழில்? ஆ
நான் தனியாக நிற்கிறேன்.
பதிமூணு
எவ்வளவு
ஆ
என்ன கலந்து பண்ணி தந்தாங்க
பொழுது போக்காத வேலை.
ஃபுல்மா செய்யறது. ஆனால் விடிய ஒன்பது மணில இருந்து ரெண்டு மணி மட்டும் குத்தோணுமா?
இரவு கட்டம்
சொல்லுங்க பிள்ளைண்ணா.
நிக்கிறதுதான், நின்று தான் வேலை செய்யறது.
ஆ சமையல் சாப்பாடெல்லாம்
நான் கேம்பா நீ தர எங்க கிடக்குனா தூக்கலாம்
சமைச்சு சாப்பிட்டுட்டு வர்றது, இல்லாட்டி சில நேரத்துல கிடைக்கிற நேரத்துக்கு டப்புன்னு போய் சமைச்சிட்டு வந்து.
பிரச்சனை வந்து
அதான் வந்து என்ன நான் இப்போ வர இப்படி வர இந்த சைக்கிள் கொடுத்தா கொண்டு போவேன்.
நீங்க நல்லா அடக்கம் கொடுக்க மாட்டீங்க. குனிஞ்சது என்ன பின்றக்காண்டி அப்படி இருக்கிறீங்களா இல்ல அமைதி தானே?
சைக்கிளை வளர
சீ அப்படி இல்லை, இது அப்புறம் விட்டா பிறகு பிழைச்சிடும்.
என்னதான் உடைச்சி ரெண்டு கை மூன்று கைக்கு மூன்று மூன்று கைக்கு மூன்று.
அது சரிதானா?
போன் கேரி வீட்டா நெளிஞ்சு கிடக்கு போன்.
நீங்களும் இந்த இடம் தானா? ரெண்டு பேரும் ஒரே இடம்.
எல்லாம் கொட்டடி தானுங்க.
ஆ ஆ நீங்க மன்னாரோ?
நாங்க என்ன பள்ளிக்கூடத்துல எந்த இடம்?
அப்ப என்னண்டு கல்யாணம் கட்டினீங்க?
தெரியாதா நீங்க?
லவ்வா?
என்ன தெரியுமா அப்ப?
லவ் பண்ணித்தா மண்ணால போன் தொடர்பு தானே. வைபத்தில் அப்படி வந்தா ஓடினோம். ஒரு பிள்ளையும் பெற்றுட்டாங்க. எல்லாம் அப்படித்தான் இப்போ வருது. வேற
நீங்க கல்யாணம் பண்ணலையா?
நாலுங்க நாலு பிள்ளை பேர பிள்ளையே இருக்கு.
புள்ளி எங்க?
பிள்ளைங்க வீட்டை
ஆ அப்ப நீங்க மன்னார்ல இருந்து இங்க வந்துட்டீங்க.
மேக்சிமம் எங்க எங்கட அம்மம்மாக்கள் எல்லாம் இங்கதான் இருக்கணும்.
எங்கட அம்மா கிட்ட இருக்கு.
இவட
அம்மாண்ட ஆக்கள் எல்லாம்
ஆ ஆ அப்ப வந்த இடத்துல லவ்.
இவட அம்மா வீட்டே இருக்கு. ஆ
இதெல்லாம் உங்க தேவையா?
என்னென்ன என்னென்ன இதெல்லாம் கேட்க தானே வேணும்.
ஏ கூத்து முகத்தை காட்டுறா.
என்ன
அதான் இதெல்லாம் இதுல வார இதுல அது உண்மையான இல்ல.
இதெல்லாம் கேட்க கூடாதா?
இதெல்லாம் இதுல வராது.
அப்படி இல்ல என்ன? இல்ல நான் போடுவேன்.
இதுல அந்த வரலாறு பாக்குறாங்க.
ஏனம்மா போடக்கூடாது?
இவன் வரலாறு கேளுங்க.
எந்த ஒரு அடிக்கண்டா அடிதான் கொத்தண்டா கொத்துட்டார்.
நீங்க எத்தனை வருஷம் கல்யாணம்?
நானுங்க ரெண்டாயிரம் ஆண்டு முடிச்சேன் நான்.
ரெண்டாயிரம் மணி எத்தனை பிள்ளைகள்?
ஓ இந்த மச்சால எனக்கு நாலு.
அப்ப வீட்டையெல்லாம் உடனே ஓகே சொல்லிக்கணும் உங்களுக்கு.
ஓ லவ் கொண்டு வந்த சொந்த மச்சாலேயே கொண்டு ஓடினார்.
ஆ ஆ.
லூத்துமா பெருநாள் கொண்டு ஓடினார்.
ஏன் கொண்டு வரீங்க? உங்கள்கிட்ட சொல்லிருக்கோம்.
கல்யாணம் தான் உங்களுக்கு.
ஓ என்ன லூத்துமா பதினொன்றாம் தேதி கல்யாணம் கொண்டு வர என்ன சொந்த மச்சான். நான் கூப்பிடுறேன் அம்மா இந்த இடம், அப்ப நான் இங்கே பிறந்தேன்.
பிள்ளை எத்தனை வயசு?
பிறந்தா
மூணு
எங்கட மனுஷன்
அப்பா அப்பா என்ன அங்கே கொண்டு போய் குருநாள்
மூன்று வயசு.
எங்கட வந்து வந்துடான் வேறு வேறு
கட்டினேன். இவையெல்லாம் எனக்கு சொந்த எல்லாம் சொந்தக்காரருங்க. முழு ஓ முழு பேர் இது ஹோட்டல் முழுக்க சொந்தக்காரர்
இதுக்குள்ள எல்லாருமே அப்படியா?
கை நோவுதா?
முழு பேரும். நான் ஐம்பதாயிரம் ரூபாய் வரி வந்தா தான் டீயா மாயா வரும்.
கை நோகாதா இப்படி தொடர்ந்து செய்து கொண்டிருக்கீங்க?
நோ கை நாரிய தான்.
அது மனுஷியோட உழுவோம் அப்படி உங்களை கண்டாலும் உங்களுக்கு ஏதோ உங்களை கஷ்டப்பட்டு இது மாதிரி தண்ணியை வடிக்கிறவர.
ம். ஒவ்வொரு நாளும் செய்யணும் இப்படி.
ஆ அப்போ சரி, நாங்கள் தண்ணி அடிக்கிறோம். ஓ நாங்கள் எங்க தண்ணியால கொஞ்சம் பிஸ்னஸ்
மனுஷன்
அவர் இல்லை. இதான் தண்ணி அடிச்சோன்னே தெரியாது. அது சும்மா கொழுவுற மனுஷன் மாதிரி. அப்புறம் உரிய கை தேத்தடியும் தர மாட்டாங்க. அப்படியே போக வேண்டியா தேத்தடியை விட்டு தேத்தடியை போனால் நீங்கள் போனால் தலை வெட்டிட்டு
நீங்க போற இல்லையா கடலுக்கு?
போகணும். நாங்கள் நாங்கள் திருக்க அங்கே நிற்கும் நாளை இப்படியே போகணும்.
நீங்க விலை கொண்டு
ஓ வலை பெரும்பலை நிற்கும். நான் பெரும்
திரும்ப இந்தியா விட்டுருக்கணும் போட்டு
ஓ இந்தியாவில் விட்டுருந்தா சா ஆக்கள் இங்கே விட்டுருக்கணும்.
நீங்க விலை கொண்டு போறதா?
ஓ நாங்கள் வலைங்க பெரிய நாங்கள் அஞ்சு மணிக்கு போவோம்.
அதான் எத்தனை மணிக்கு போவீங்க?
விடிய
விடிய அஞ்சு மணிக்கு போனால் ரெண்டரையா கரையை வர.
வெயிலே இருக்காதா?
அப்புறம் தொப்பிகள் போடுறோம். திருக்க மடுவாவில் நான் திருக்க பெரிய திருக்கான் பாடும். அது ஆமை ஆமை முழு ஆமையும் நிற்கும் உங்க கடல்ல. ஓ ஆமை ஆமையே. அப்பாட பேரை சொல்லு
வரும்.
சூப்பு தண்ணி எடுத்துட்டு சொல்லு. உங்க அப்பாக்கு என்ன பேர்?
சொல்லு அப்பாட பேரை சொல்லு.
உங்களோட மகனா இவன்?
இல்லை இது அக்கால மகன் எங்களோட சொல்லு.
எங்கட அக்கா அப்பாக்கு என்ன பேர் சொல்லுங்க?
அப்பா அப்பா வேற பேரை அம்மா நிக்கிறா.
அப்பாக்கு பேர் என்ன?
இந்த வர அம்மா இந்த நிக்கிற அம்மா இதான் தாய்.
ம்.
எல்லாரும் வந்தோடனே கடலண்டா அவங்க ஆளுக்கு சரி. இந்த பப்புளு சரிங்க.
ஏ நாங்கள் வெளிக்கிட போறோம். நாளைக்கு ஒன்பதரைக்கு வர சொல்லியிருக்கணும். இதுல மீன் வீடியோ எடுக்கலாமா?
ஓ வா, இங்கே வாங்க, எல்லா மீனும் எடுப்பீங்க வாங்க.
சரி, நாளைக்கு வரமா?
ஆம்
சரி, போட்டு வரோம்.
ஓம் ஓகே.